AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல் ஏழரை சனி தொடங்குகிறது. இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். பாருங்க, சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர 30 வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதனால தான் மந்தன் என பெயர் சனி பகவானுக்கு உண்டு. அதே போல சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். சூரியனுடைய ஒளி அங்கே சரியாக விழாதனால தான் கருமை நிறத்தோன் என அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அதே போல ஆயுள்காரகன், கர்மக்காரகன், தொழில்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த சனி பகவான். சனி பகவான் நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பாழ் என்பார்கள். அதே போல சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. பல தலைமுறைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. அதே போல சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றால் மக்கள் தொடர்புடைய அதிகார தொழில் பார்க்க முடியும் ஒருவர். அந்த அளவுக்கு சனி கொடுக்க நினைத்தால் தடுப்பார் யாரும் இல்லை. அப்ப ஒருவர் ஜாதகத்தில் சனி பலம் பெற்றிருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சனி பகவான் பெயர்ச்சினால மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் மேஷராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். மேஷங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். மேஷ ராசிக்குள்ள அசுபதி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மேஷராசிக்காரர்கள் விரைவாக செயல்படக்கூடியவர்கள், திடீர் கோபம் உடையவர்கள், தன்னுடைய காரியத்தில் கண்ணாய் இருக்கக்கூடியவர்கள், அதிகார பதவி வைக்கக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்கள் தன்னுடைய வேலை தன்னுடைய தொழில்னு இருக்கக்கூடியவர்கள். அதே போல ஒரு காரியத்தை எடுத்த காரியத்தை விரைவாக முடித்து காட்டக்கூடியவர்கள், சென்றிடமெல்லாம் சிறப்பு உடையவர்கள், தன்னுடைய அதிகார பலத்தினால மற்றவர்களை வெல்லக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க மேஷராசிக்காரர்கள். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல அமரப்போகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் முதல் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. 2025 மார்ச் முதல் கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருஷம் சனி பகவானுடைய பிடியில மேஷராசிக்காரர்கள் இருப்பார்கள். சரி, ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 10க்கும் 11க்கும் அதிபதி. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாதகாதிபதி. 2025 மார்ச் வரையும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலங்கள் அதிர்ஷ்டமான காலங்கள். இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கிற வரையும் சனி கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது.
இப்போ ஒரு புது வேலை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வேலை தேடி காத்திருந்தீங்கன்னா வேலை கிடைச்சிரும் 2025 மார்ச்சுக்குள்ளே. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். வெளிநாடு போக முடியாதவங்கெல்லாம் 2025 மார்ச்சுக்குள்ளே வெளிநாடு போயிடலாம். அதே போல் நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு முதலீடு போடுறீங்க, எல்லாமே பாருங்கள் 2025 மார்ச்சுக்குள்ளே சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிற வரைக்கும் மிகச்சிறந்த பலன்களை கொடுப்பார். அப்போ 2025 மார்ச் வரையும் பாருங்கள் அதிர்ஷ்டத்துக்கு குறைவு இருக்காது மேஷராசிக்காரர்களுக்கு. நினைத்தது நிறைவேறும். வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை பிடிக்க முடியும். 2025 மார்ச்சுக்குள்ள மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சரி, ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும்? இப்போ சனி பகவான் வந்த உடனே பெரிய தொல்லைகளை கொடுக்க மாட்டார். ஏழரை சனியில் இந்த ஜென்ம சனி தாங்க உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். எல்லாருக்குமே சரிங்க. ராசிக்குள்ள சனி எப்போ வராரோ அப்போ தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், வாழ்க்கையில் ஒரு பெரிய இழப்பு, வாழ்க்கையில் பல தோல்விகள், வாழ்க்கையில் பல தடைகள், வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருக்கிறது, இதெல்லாம் கொடுக்கும். ஜென்மசனி வர்றதுக்கு பாருங்கள் 2025 மார்ச்சுக்கு பிறகு 2.5 வருஷம் இருக்குது. அதனால் தலையில் சனி இருக்கும்போது உங்களுக்கு பெரிய கெடுபலன்கள் இருக்காது. மேஷராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா இப்போ குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறார் மேஷராசிக்காரர்களுக்கு. 2ஆம் இடத்துல 2025 மே வரையும் 2ஆம் இடத்துல குரு இருப்பார். குரு பகவானும் உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுப்பாருங்க, நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். மேஷராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிற வரையும் பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காது. குடும்ப விஷயத்துல முன்னேற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும். ஏன்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபகிரகம் பாருங்க குரு பகவான். அவர் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் 2025 மே மாதம் வரையும். அப்ப மேஷராசிக்காரர்களுக்கு வருட கிரகத்தினுடைய கோச்சாரம் ரொம்ப சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப குரு பகவான் உங்களுக்கு நல்லதையே செய்வார். குரு பகவானுடைய போக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த 12ஆம் இடத்துக்கு பாருங்க 2025 மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2.5 வருஷம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான், அதாவது சிரசு சனியாக உங்களுடைய தலையில சனி பகவான் அமர்ந்திருப்பார். 10 கோடிவன் 12ஆம் இடத்துக்கு வரார், அவ்வளவுதான். 12ஆம் இடத்துக்கு சனி வரும் பொழுது ஒரு சிலர் பாருங்க தொலைதூரம் சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறி அங்கே போய் பிழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏற்கனவே நான் வெளிநாடு போயிருக்கேங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். 12ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது அவர் வந்து 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு தொழிலில் இன்னொரு மாற்றங்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு வராருங்கும் போது உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம் இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு சனி 12ஆம் இடத்துல இருக்கும் போதும் உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இருக்கும்.
அதே போல் அவர் லாபாதிபதிங்க, லாபத்துக்கூடயும் 12ஆம் இடத்துக்கு வராரு, விரயத்துக்கு வராரு. லாபத்தில் நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சில பலன்கள் இருக்கும், அவ்வளோதான். முழுமையாக உங்களுக்கு சரிவு, முழுமையாக வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது 12ஆம் இடத்துல சனி இருக்கும்போது. சனி 12ஆம் இடத்துல ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு பெரிய சலனத்தை உண்டு பண்ண மாட்டார். ஒரு சில கஷ்டங்கள் இருக்கலாம். சனி தசாபுத்திகள் உங்களுக்கு வீக்காக இருந்தீங்கன்னா சனி பகவானாலையும் ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். ஆனால் பெரிய ஒரு இழப்புகள், வாழ்க்கையில் பெரிய ஏமாற்றங்கள் இதெல்லாம் இருக்காது. என்னைக்கு ராசிக்குள்ளே சனி வராரா அன்னைக்கு தான் பல குழப்பங்கள், பல தடைகள் வந்து வாழ்க்கையில் இருக்கும். அதனால் சிரசு சனி வந்து உங்களுக்கு நல்லதே செய்யும். சிரசு சனி காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். சனி 12ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்து இப்போ கணவர் வெளிநாட்டில் இருக்காருன்னா இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போய் ஒரு நல்ல கம்பெனியில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஒரு சிலர் பாருங்க கொஞ்சம் தூரத்தில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் 12ஆம் இடத்துக்கு சனி வந்த பிறகு. 12ஆம் இடம் பாருங்க ஒரு நித்திரை ஸ்தானம், 12ஆம் இடம் கட்டில் ஸ்தானம், 12ஆம் இடம் சொத்துக்களை சொல்லக்கூடிய ஸ்தானம். இப்போ சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு வந்து லேட்டாகும். ஏன்னா ஒரு மந்த கிரகம் 12ஆம் இடத்துக்கு வராது. இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது கொஞ்சம் சீராக இருக்காது 12ஆம் இடத்துக்கு சனி வரும்போது. அதே போல் ஏதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் வந்து இன்னும் இழுபறியாக இருக்கும், கொஞ்சம் லேட்டாகிட்டே இருக்கும், உடனே ஒரு தீர்வு கிடைக்காது 12ஆம் இடத்துக்கு சனி வந்த பிறகு. அவ்வளோதானே தவிர ஒரு சிலருக்கு பாருங்கள் 12ஆம் இடம் கால் பாதங்களை சொல்லக்கூடிய இடம், கால் பாதங்களில் ஒரு சில வழிகளை கொடுக்கும். இவ்வளோதான் பிரச்சனை. மேஷராசிக்காரர்களுக்கு சனி 12ஆம் இடத்துக்கு வந்தால் ஒன்றும் பெரிய ஒரு கஷ்டம் வராது. நல்ல தசாபுத்திகள் நடைமுறை இருந்தால் அந்த சனி பகவானால் எந்த தொல்லையுமே இருக்காது மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ சனி 12ஆம் இடத்துக்கு வருவதனால உங்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு மாற்றங்களோ ஒரு பெரிய இழப்புகளோ வருவதற்கு வாய்ப்பில்லை. மாறாக நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் தான் மேஷராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு அவர் லாபாதிபதி 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு நல்லதுதான் செய்வார். அந்த வீட்டு ஆதிபத்தியத்தை கொஞ்சம் கெடுப்பார். 12ஆம் இட ஆதிபத்தியங்கள் கொஞ்சம் மந்தமாகும். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம், அதில் ஒரு மந்த நிலை தெரியும், அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு சனி பகவானால் ஒரு பெரிய கஷ்டங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகும் பெரிய மாற்றங்களை, வாழ்க்கையில் பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களை சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திறனை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணால். வணக்கம்.